ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் உங்களுக்கு வந்து மேத்தா நகர் ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க. ஒரு அறநூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பர்குலா டிசைன்லாம் வச்சு இந்த வீடு இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ரெடி ஆகிட்டே இருக்குங்க. ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பால்கனியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு எஸ்எஸ்ல ரெயிலிங் போட்டு கே இது கிளாஸ் இதுவும் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. இது உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், கார் பார்க்கிங்கில் ஒரு நல்ல ஒரு இன்னோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. ரஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி நைன் லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீ குட்டு ஃபஸ்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் செட்டப் தாங்க. ஹாலில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. டிவி யூனிட் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சனை வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. டைல்ஸும் நல்ல ஒரு ப்ரீமியமான டைல்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இது ஒரு common rest room. Rest room வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கிளாஸெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் லைட் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்குங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. லைட்லாம் போட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது வந்து ஸ்டெப்ஸு நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைல்ஸில் தான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு ஒரு ஹால் ஏரியா மாதிரி உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த சைடில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங் வந்துருங்க மாடிக்கு போகிற வழி. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான். வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இல்லை ஒரு ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குங்க. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வென்டிலேஷனோட இந்த டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி ஏரியா. டோரு அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃபில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இதுதான் பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவில் இங்கே ஒரு இதுவும் போட்டு கொடுத்துருக்காங்க. கிளாஸும் இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. சுத்த நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். Thank you.